Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
அன்பிற்குரிய தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் வேலூர் இப்ராஹிமின் மகன் கஞ்சா வழக்கில் கைது அப்படின்னு எல்லா தமிழகத்தினுடைய செய்தி ஊடகங்களையுமே பரபரப்பாக செய்தி வெளியிட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு திமுகவுடைய ஆட்சியை எதிர்த்து மிக கடினமாக உறுதியாக குரல் கொடுக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த ஆட்சி ஏதாவது ஒரு விதத்தில் சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் பரிசாக கொடுப்பதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் ஒரு பகுதியாக தான் என்னுடைய மகனை டார்கெட் பண்ணி ஒரு கஞ்சா குற்றவாளியாக மாற்றி, அதையும் தாண்டி இன்றைக்கு ஒரு பெரிய போதைப் பொருளை பயன்படுத்துகிற மாதிரியான பொய் வழக்குகளை சேர்த்து தமிழக காவல்துறை கைது செய்திருக்கிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு கைது செய்யப்படக்கூடியவர் யார் என்ற பின்புலத்தை காவல்துறை ஆராயும். என்னுடைய மகனை கைது செய்த பொழுது அவர்கள் முதல்ல ஊடகங்களுக்கு சொன்ன செய்தி என்ன காவல்துறையின் மூலம்னா, பதினைந்து கிராம் கஞ்சா அவருடைய வாகனத்தில் இருந்தது, அதனால கைது செய்தோம் அப்படின்னு. ஒரு மூணு மணி நேரம் பொறுத்து அதே செய்தியை மாற்றி ஐம்பது கிராம் கஞ்சா பிடிபட்டது, அதனால் அவரை கைது செஞ்சோம் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு அடுத்து இந்த ரெண்டு விஷயத்திலையுமே கைது பண்ண முடியாது, ரிமாண்ட் பண்ண முடியாது. இப்போ வேலூர் இப்ராஹிமுடைய நற்பெயரை வந்து எப்படியாவது கெடுக்கணும்னு இந்த திமுக ஆட்சி விரும்புகிறது. அவருடைய பிரச்சாரம் என்பது இன்றைக்கு தமிழகம் முழுக்க உள்ள சிறுபான்மை மக்கள், குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. வாக்கு வங்கி அரசியல் நடத்தக்கூடிய திமுக இஸ்லாமியர்களை அச்சுறுத்தி பாஜகவிற்கு எதிரான ஒரு சக்தியாகவே தொடர்ந்து திசை திருப்பும் பொழுது அதை மாற்றி நம்முடைய மண்ணை, நம்முடைய பாரதத்தின் கலாச்சாரத்தை, பண்பாட்டை பேசுகிற ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்று புரிய வைத்து இன்றைக்கு பெரும்பான்மையான இஸ்லாமிய மக்கள் சிந்திக்கிற நேரம். அதனால அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, முதல்ல என்ன முடக்கிறதுக்கு நிறைய முயற்சி செஞ்சாங்க. என் மேல நிறைய பொய் வழக்குகள், அதுல ஒன்னு ரெண்டு சொல்றேன் பாருங்க. ஒரு வழக்கு போடுறாங்க, நானும் எனக்கு பாதுகாப்பா இருக்கிற ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் பிஎஸ்ஓக்கள், இவங்க ரெண்டு பேரும் ஒரு செவரேறு குதிச்சு போய் ஒரு காரை திருடிட்டு போயிட்டோம் அப்படின்னு ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. இந்த எஃப்ஐஆர் போடக்கூடிய காவல் ஆய்வாளருக்கு இப்படி நடக்கலன்னு தெரியும். ஆனாலும் கூட போலீஸ் பாதுகாப்பு இருக்கக்கூடிய எனக்கு அவங்களோட சேர்ந்து ஒரு காரை திருடுறோம்னு எஃப்ஐஆர் போடுறாங்கன்னா எந்த அளவிற்கு ஒரு வன்மம் இருக்கும். ரெண்டாவது ஒரு வழக்கு போடுறாங்க, விருதாச்சலத்துல நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடியை ஏற்றுவதற்காக போறேன். ஆனா அவர்கள் போட்ட வழக்கு என்ன தெரியுமா? கொடியேற்றிய பிறகு அது எல்லாமே நான் நடத்தக்கூடிய அத்தனை நிகழ்ச்சிகளுமே வீடியோ எடுக்கப்படும். மக்களுக்கு வந்து நான் லட்டு கொடுக்குறேன். கொடியேற்றிய பிறகு காவல்துறை அதிகாரிகளும் அதில் கலந்துக்கிட்டாங்க, அவங்களுக்குமே கொடுத்துருக்கிறேன். இதெல்லாம் வீடியோ பதிவு இருக்கு. ஆனால் என் மீது வழக்கு போடுகிறார்கள். என்ன, நானும் என் கட்சி நிர்வாகிகளும் இணைந்து கையெறி குண்டுகளை வைத்து காவல்துறையினரை வீச முனைந்தோம். பாய்ந்து வந்து காவல்துறையினர் பிடிச்சாங்க. காவல்துறையினரை தே மகனே அப்படின்லாம் ரொம்ப இழிவா பேசுன என்றெல்லாம் பொய்யான விஷயங்களை போட்டு கைது செய்கிறார்கள். அப்போ ரிமாண்டுக்கு மெடிக்கல் செக்கப்பு, பிறகு நீதிமன்றத்தினுடைய இடத்துக்கு கூட்டிட்டு போறது, இதெல்லாம் நடக்கிறது. அதுக்கடுத்து நீங்க பாத்தீங்க, இப்ப சமீபத்துல ஒரு கிட்னி திருட்டு நடந்து கொண்டிருக்கும் பொழுது கிட்னி தேவை மக்களுக்கு இருக்கு, அப்ப உடல் தானம் செய்யணும், குறிப்பா கிட்னி தானம் செய்ய வேண்டும் என்ற பிரச்சாரத்தை முன்னெடுக்கணும். அதுக்காக அரசு மருத்துவமனையில் உள்ள மருத்துவர்களை வந்து சந்தித்து அதற்கான ஆலோசனைகள் பெறலாம் அப்படின்னு போனா இவர்கள் என்ன செஞ்சாங்க, கிட்னி திருட்டு பத்தி இவர் வந்து ஆய்வு செய்ய வந்திருக்கிறார் என்று சொல்லி வாசலிலேயே என்னை அரசு மருத்துவமனைக்கு முன்னால வழிமறித்து என் காரை விட்டு கூட நான் இறங்கல. ஆனால் அரசு பணியாளர்கள் மருத்துவர்களை வந்து நான் பணி செய்ய விடாமல் தடுத்தேன், காவல்துறையினரை மிரட்டினேன் என்றெல்லாம் பொய் வழக்கு போட்டு அது மொத்தமாக வீடியோவாக இருந்தாலும் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் அதை பத்தி எந்த அக்கறையும் இல்லாம உடனடியாக அவர்கள் என் மீது பொய் வழக்கு போட்டு கைது செய்தார்கள். கடலூர் சிறையில் நான் இருக்கும் பொழுது மீண்டும் ஒரு பொய் வழக்கு. அது என்ன, முத்துப்பேட்டையில மத நல்லிணக்கம் சார்ந்தும் வக்ஃபு திருத்த சட்டத்துல மத்திய அரசு இஸ்லாமியர்களுக்கு என்ன நல்லது செஞ்சிருக்குன்னு நான் சொல்றேன். ஆனால் அவர்கள் செய்த விஷயம் என்ன, காவல்துறையினரை வளையல் போட சொன்னார், காவல்துறையினர் சேலை கட்டிக்க சொன்னாரு, மஞ்சள் பூசி இருக்க சொன்னார். அந்த பேச்சின் பதிவும் மொத்தமா வீடியோ இருக்கு. அந்த வீடியோவை போட்டா அது பொய் வழக்குன்னு தெரியும். ஆனால் அவர்களுக்கு அதெல்லாம் அக்கறை இல்லை. vellore இப்ராஹிமை கைது செய்யணும், முடக்கணும். ஏனென்றால் திமுகவினுடைய வாக்கு வங்கியை அவர் உடைத்துக் கொண்டிருக்கிறார். இஸ்லாமிய மக்களை சிந்திக்க தூண்டுகிறார். இஸ்லாமிய மக்களை பயங்கரவாத அடிப்படைவாத சக்திகளாக யார் பலியாக்குகிறார்களோ அந்த மக்களிடத்திலிருந்து அவர் மீட்கிறார். இதை ஆளும் அரசுக்கு பிடிக்கல. திமுக அரசு எப்படியாவது எனக்கு நெருக்கடி கொடுக்கணும் வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கு ஒவ்வொன்றையும் உடைத்து கொண்டு என்னுடைய நோக்கம் என்பது பாரதத்தில் உள்ள இருபது கோடி இஸ்லாமியர்களும் சரியாக சிந்திக்க வேண்டும், ஐந்து கோடி கிறிஸ்தவர்களும் சரியாக சிந்திக்க வேண்டும், தேசிய நீரோட்டத்தில் இணைய வேண்டும். நம் தேசம் பாரதம், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பண்பாடு, யாரிடத்திலும் இதை நாம் விட்டு கொடுக்க மாட்டோம். நாம் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகள் என்ற ஒற்றை குறிக்கோளில் பயணிக்கணும் என்ற என்னுடைய பிரச்சாரத்தை இங்க திமுகவுடைய ஆட்சியில எவ்வளவெல்லாம் கொடுமை நிகழ்த்த முடியுமோ அத்தனையும் நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். அதை தாண்டி நான் வரும் பொழுது என்னை அவர்கள் அடக்குவதற்கு இப்ப அடுத்து கையெடுத்திருக்கிறது என்னுடைய குடும்பத்தின் மீது தாக்குதல். என் மகன் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு இன்றைக்கு சட்டக்கல்லூரியினுடைய மாணவனாக இணைவதற்கான எல்லா விஷயங்களையும் முடித்து அடுத்து ஒரு வாரத்துல இணைய போறாருன்னு இத்தனை தகவலும் காவல்துறைக்கு தெரிந்த பின்னாலும் பொய் வழக்கு, வெறும் கஞ்சா வழக்கு என்று போட்டார்கள். அது நீதிமன்றத்தில் செல்லாது, பிறகு அவர் பிணையில் வந்து விடுவார் என்ற உண்மை தெரிந்த உடனேயே காலையில இருந்து ஒவ்வொரு விஷயமாக ஊடகத்திற்கு சொல்லி, பிறகு ஊடகத்திற்கும் சொல்லாமல் எந்த வழக்கறிஞர்களுக்கும் எந்த தகவலும் தெரிவிக்காம எங்களுக்கு மேலிருந்து ஆர்டர் வந்துச்சுன்ற ஒரு விஷயத்தை அவர்கள் கையில் வைத்துக் கொண்டு போதைப் பொருள் வைத்திருந்தார் என்பது மாதிரி வழக்கை சித்தரித்து என்னுடைய மகனை அதை ஒத்துக்கொள்ள சொல்லி வற்புறுத்துகிறார்கள். என்னுடைய மகன் அப்துல் ரஹ்மான் அதை ஒத்துக்க மறுக்கிறாரு.
காவலர்கள் அடிக்கிறார்கள். காவல் ஆய்வாளர் அடித்ததுல வாயிலிருந்து ரத்தம் வருகிறது, நாக்குல அடிபடுகிறது. ஆனாலும் எந்தவித பரிதாபமும் இல்லாமல் ஒரு கல்லூரி மாணவனை, சட்டக்கல்லூரியுடைய முதலாம் ஆண்டு படிக்குவதற்கு செல்லக்கூடிய மாணவனை அடித்து வாயில ரத்தம், பிறகு காவலர்கள் கைகளை பிடித்து கொண்டு காலில் ஏறி பூட்ஸ் காலால மிதிச்சு கால் உடைக்கப்பட்டு அதுல ஒரு பெரிய ஏர் கிராக் ஆகி இவ்வளவு கொடுமை நிகழ்த்தப்படுகிறது. இத்தனை அடித்தும் அந்த போதைப் பொருளை நான் செய்யல அப்படின்னு உறுதியா நின்றதின் விளைவாக பிறகு இரவோடு இரவாக நீதிமன்றத்தின் முன்னால் அவர்கள் ஆஜர்படுத்தப்பட்டு இருக்கிற எல்லா பொய் வழக்குகளையும் போட்டு ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாள் வரவே முடியாது, இந்த மாதிரி தான் நாங்கள் பதிலடி கொடுப்போம் திமுகவை எதிர்த்தால் என்று திமுகவுடைய சதியின் அடிப்படையில் என்னுடைய மகன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு என்னுடைய மகனுடைய கல்வி கேள்விக்குறியாகி இருக்கிறது, அவருடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகி இருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன்னா, உண்மையாகவே அவர் கஞ்சா புகைத்திருக்கிறார் அல்லது கஞ்சா பயன்படுத்தி இருக்கிறார்னா அதை நீதிமன்றத்தில் அவர்கள் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கட்டும். நான் வரவேற்கிறேன் தமிழக காவல்துறையை. அதன்பால் அவர்களுக்கு வந்து ஆதாரம் இருக்கும் என்றால் என்னுடைய மகனாக இருந்தாலும் சட்டத்தின் அடிப்படையில தண்டனை அனுபவிக்கட்டும். vellore ibrahim பையனா இருந்தா மட்டும் என்ன புனிதனா? யாராக இருந்தா என்ன இருக்கு? திருக்குரான் சொல்லுகிறது, ஒலா தசீரும் வாசிரத்தும் விசிர உஹ்ரா. ஒருவருடைய நன்மையோ தீமையோ இன்னொருத்தர் அடைய முடியாது. நான் செய்கிற நன்மை தான் எனக்கே தவிர என் பிள்ளை நேர்மையா இருக்கணும்னு என்னால் சொல்லி வளர்க்க முடியும். தவறிழைத்தால் அதை தண்டனை பெற வேண்டும் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. காவல்துறை நீதிமன்றத்தின் மூலம் சரியான ஆதாரத்தை வைத்திருக்கலாம். அதை விடுத்து என்னுடைய மகனை அடிச்சு துன்புறுத்தி ரத்தம் சிந்த வைத்து காலை உடைச்சி இத்தனையும் நீங்கள் கொடுமைப்படுத்துகிறீர்கள். பிறகு அரசு மருத்துவமனையில கொண்டு போகும் பொழுது மருத்துவர்கள் அந்த காயத்தை பதிவு செய்திருக்கிறார்கள், நீதிமன்றத்திலும் நீதியரசர் பதிவு செய்திருக்கிறார். இத்தனை கொடுமைகளை நீங்கள் நிகழ்த்தி இருக்கிறீர்கள். இருந்தாலும் திமுக என்ற இந்த குடும்போக்குடைய சிறுபான்மை மக்களை வஞ்சிக்கிற தமிழகத்தை தரந்தாள செய்யக்கூடிய ஒரு மோசடி அரசை வீழ்த்தும் வரை என்னுடைய இந்த பயணம் தொடரும். இன்னும் எத்தனை வழக்குகள் வேண்டுமானால் என் மீதும் நீங்கள் இன்னும் போடுங்கள், என்னுடைய பிள்ளைகள் மீது போடுங்க, என்னுடைய குடும்பத்தின் மீது எத்தனை அவதூறுகளை எத்தனை அடக்குமுறைகளை நீங்கள் செய்ய வேண்டுமோ செய்யுங்கள். நீங்கள் என்ன கொடுமைகளை நிகழ்த்தினாலும் திமுக ஆட்சியை வீழ்த்தும் வரை என்னுடைய குரல் உயர்ந்து நிற்கும். திமுக என்கிற இந்த நாசகர சக்தியை தமிழகத்தில் வேரடி மண்ணோடு பிடுங்கி எரியும் வரை நாங்கள் தொடர்ந்து பாடுபடுவோம். ஹிந்துத்வா என்கிற சித்தாந்தத்தை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை, பாரத மக்கள் அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த கொள்கையை சொல்லக்கூடிய vellore இப்ராஹிமை திமுகவிற்கோ அல்லது அதை தாங்கி பிடிக்கிற அத்தனை தலைவர்களுக்குமே எரிச்சலாக இருந்தால் அதை நான் இன்னும் மீண்டும் மீண்டும் சொல்வேன். உங்களுடைய பிரிவினைவாத பிளவுவாத வாக்கு வங்கி அரசியலுக்கு முடிவு கட்டுவேன். தர்மம் வெல்லும் என்கிற அந்த ஒற்றை உறுதிமொழியை உங்கள் அத்தனை பேர்களுக்கும் நான் ஆதாரப்பூர்வமாக எடுத்து சொல்லி இந்த விஷயங்களுக்கெல்லாம் பதிவுகளை போட்டு எனக்கு ஆறுதலாக கூட இருந்த அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.